கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் முப்பத்தி இரண்டாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். எபேசியர் ரெண்டு பதினாறை கவனிப்போம். பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, பகைமையை இயேசு கிறிஸ்து சிலுவையினால் கொன்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கும் யாருக்கும் பகை உண்டாயிருக்கிறது? தேவனுக்கும் மனிதனுக்கும் பகை உண்டாயிருக்கிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் பகை எப்படி உருவானது? பாவத்தினாலே அது உண்டானது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பகையாக நின்ற பிரிவினையாகிய நடிச்சுவரை தகர்த்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே பகையை உண்டாக்குகிறது இந்த சுவர், நடிச்சுவர், அது தகர்க்கப்பட வேண்டியிருந்தது. ஆகவேதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பகை உருவாகவும் இந்த நடிச்சுவர் உருவாகவும் காரணமானது பாவம். பாவம் எப்படி எந்த சட்டத்தின்படி வருகிறது என்று சொன்னால், நியாய பிரமாணத்தை மீறுவதே பாவம். தேவனுடைய சட்ட திட்டங்களை மீறினால் அது பாவம். அந்த சட்ட திட்டத்தை மீறும் பொழுது நாங்கள் தேவனை பகைக்கின்றோம். அது எப்படி எனில், நடிச்சுவராக பாவம் எழும்புகிறபடியினாலே தேவனுக்கு நமக்கும் அது பிரிவினையை உண்டாக்குகிறது. நாங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாமல் சாபங்களை சுமக்க வேண்டி ஏற்படுகின்றது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதனால் தான் அந்த நியாய பிரமாணத்தை அவர் என்ன செய்கிறார்? அவர் இரு திறத்தாரையும் ஒப்புரவாக்குறதற்காக சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாமிசத்தினாலே அவர் ஒழிக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம்.
சிலுவையிலே நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்து அந்த பகைமையாகிய பிரிவினை சுவரை அவர் தகர்த்தெறிந்து இரு திறத்தாரையும் அவர் ஒப்புரவாக்கினார். இரு திறத்தாரையும் ஒப்புரவாக்குவதற்கு அவர் எப்படியாக மாற வேண்டி இருந்தது என்று சொன்னால், சமாதான காரணராக அவர் இருக்க வேண்டி இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாங்கள் பாவங்களை சுமக்கிறவர்களாக இருப்போமாய் இருந்தால், தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை செய்வோமாய் இருந்தால், தேவனுக்கு நமக்கும் பகையை உண்டாக்கி நடுச்சுவராக பாவம் எழுந்து நிற்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். ஆகவே இன்றைய நாளிலும் நமக்கும் தேவனுக்கும் இடையிலே இந்த பகைமையை ஒழிக்கும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை தந்திருக்கிறார். எனவே நாங்கள் மனம் திரும்பும் பொழுது, பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது, தேவனுக்கும் நமக்கும் ஒப்புரவாகத்தக்க சூழ்நிலையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொண்டு வருகிறார். சமாதான காரணராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை தந்தாரே, சிலுவையிலே இரத்தம் சிந்தினாரே, எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார். சமாதானத்தை உண்டு பண்ணும்படி அவர் மேல் ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் கவனித்து நமக்காக ஜீவன் தந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்தி நாங்கள் சாபங்களை சுமக்காமல் விடுதலையாகி ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவமாகிய பாவத்தினால் வருகின்ற பகைமையாகிய நடுச்சுவரை தகர்க்கும்படி சட்ட திட்டங்கள் நியாய பிரமாணங்களை அவர் ஒழித்து மாமிசத்தினாலே ஒழித்து எங்களுக்கு தந்த விடுதலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களை இயேசுவின் இரத்தத்தினால் கழுவுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தருகிற விடுதலைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் வியாழக்கிழமை, நாங்கள் நேற்றைய நாளிலே புதன்கிழமை பாஸ்டர் ரெவரண்ட் நிரஞ்சன் அவர்கள் எங்களுடைய எங்கள் மத்தியிலே அருமையான தேவ வார்த்தையை பகிர்ந்து கொண்டார்.
இயேசுவின் சீடராவோம் என்ற தலைப்பிலே முதலாவது பகுதியை மிக ஆழமான சத்தியத்தோடும் எல்லாருக்கும் விளங்கும் வண்ணம் அவர் பேசியிருக்கிறார். மீண்டும் இன்றைய நாள் வியாழக்கிழமை மீண்டும் ஆறு முப்பது மணி அளவில் எங்களுடைய Jeh Mission சர்ச்சிலே இந்த கருத்தரங்கு நடைபெறும். நீங்களும் வந்து கலந்து கொண்டு இயேசுவின் சீடராக உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.